பிளாக்மெயில் செய்றீங்களா என்ன? என்ன பிளாக்மெயில் செய்ய முடியுமா உங்களால? பிச்சு கூட பிச்சு அப்படின்னு இதுவரை இல்லாத அளவிற்கு சீற்றத்தோடு கோபப்பட்டிருக்கிறார் ஒன்றிய அரசை பார்த்து, மோடியை பார்த்து நம்முடைய தமிழ்நாட்டு அரசினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அவ்வளவு கோபம் ஏங்க அவர் படுறாரு? அப்படி என்னங்க ஸ்டாலினை பிளாக்மெயில் செஞ்சாங்க? மோடி ஸ்டாலினை பிளாக்மெயில் செய்தாரா? எதை காட்டி பிளாக்மெயில் செய்தார்? சிபிஐயை, வருமான வரித்துறையை, அமலாக்கத்துறையை, எதை வச்சு ஸ்டாலின் பிளாக்மெயில் செய்யப்பட்டார் அப்படிங்கறதெல்லாம் இருக்குல்ல, அதான் ரொம்ப முக்கியமான செய்தி. ஏன்னா முதலமைச்சர் அவருடைய அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்துல அதை போட்டிருக்கிறார், பிளாக்மெயில் செய்யற வேலையெல்லாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி. சோ ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரே பிளாக்மெயில் செய்யப்பட்டாரா அப்படிங்கிறதை பற்றியும் இன்னும் சில அதிர்ச்சிகரமான செய்திகள் இருக்கின்றன. வட இந்தியாவிலிருந்து நமக்கு கிடைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சில அதிர்ச்சிகரமான செய்திகளை பற்றியும் இந்த காணொலியில் விரிவாக பேச இருக்கின்றோம். வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthilvel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். முதலமைச்சரை தனித்த முறையில் சிபிஐயை காட்டியோ, வருமான வரி காட்டியோ, அல்லது அமலாக்கத்துறையை காட்டியோ பிளாக்மெயில் செய்ய முடியாது. அது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் முதலமைச்சரை எதை காட்டிங்க பிளாக்மெயில் செஞ்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு தர வேண்டிய நிதி, அந்த நிதியை தராம ஒன்றிய அரசு தவிர்த்து வருகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் சார். இதான் நம்ம நிறைய பேசிட்டோமே நீங்க நினைக்கலாம். இல்ல, அதுல பல புதிய செய்திகள் இருக்கிறது, அதான் முக்கியம். என்ன புதிய செய்திகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தர்மேந்திர பிரதான் ஒருத்தர் இருக்கார், தெரியுமா உங்களுக்கு? ஆமா, அவர் தான் ஒன்றிய அரசினுடைய கல்வி அமைச்சர். உள் நம்ம ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், இந்தியா முழுமைக்கும். அவர்கிட்ட பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க, சார், இந்த தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய கல்வித்துறைக்கு ஒதுக்க வேண்டிய பல்லாயிரம் கோடி ரூபாய் நிதியை நீங்கள் ஒதுக்காமல் இருக்கிறீர்களே, ஒதுக்கீடு செய்வீர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கும்போது மிகுந்த ஆணவத்தோடு திமிரோடு இந்திய கூட்டாட்சி தத்துவத்திற்கே எதிராக அவர் ஒரு வாதத்தை வைக்கிறார். என்ன சொல்றாரு தெரியுமா? அப்படிலாம் கொடுக்க முடியாது, நிதியெல்லாம் எதுக்கு கொடுக்கணும், ஏன் கொடுக்கணும்? நீங்க வந்து புதிய கல்வி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கு நிதி. வெளிப்படையா சொல்றாரு. மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கு நிதி, அது ரூல் ஆஃப் லா, அதுதான் சட்டம் என்று பேசுகிறார். உங்களுக்கு நிதி தர முடியாதுன்னு சொன்னது மட்டுமல்ல, என்ன சொல்றாரு? ஹிந்தி நீங்க கட்டாயம் படித்தாக வேண்டும். யார? தமிழ்நாட்டு மக்களை நீங்க ஹிந்தி கட்டாயம் படித்தாக வேண்டும். ஹிந்தி படிப்பதற்கு தயாராக இருந்தால்தான் நிதி என்று சொன்னவுடன் இப்ப முதலமைச்சர் கோவம் வந்துருச்சு. இது பிளாக்மெயிலா இல்லையா? நீ ஹிந்தியை காட்டி என்ன பிளாக்மெயில் செய்யற, ஹிந்தி கட்டாயம் படித்தால்தான் எனக்கு நிதி தருவேன் என்று சொல்வது நீ என்ன மிரட்டுறியா? உன்னுடைய தடித்த வார்த்தைகள், உன்னுடைய திமிர்த்தனமான இந்த போக்குக்கெல்லாம் ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்து தமிழ்நாடு மக்கள் திருப்பி அடிப்போம், எச்சரிக்கை என்று முதலமைச்சர் இன்றைக்கு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார். இப்போ நீங்க ஒரு விஷயத்தை கேளுங்க. இப்போ நீங்க கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த அண்ணாமலை யாரு, ஐன்ஸ்டீன், புத்திசாலி, அதிபுத்திசாலி, ஆஹ் ஆபிரகாம் லிங்கனுக்கு பேர மாதிரியே பேசுவானே அந்த அறவேக்காடு அண்ணாமலை என்ன சொன்னா, நீங்க வந்து ஓ ஒரே ச்ச அப்படின்னு தலையில தான் முட்டிக்கிட்டு எதுக்கான் எப்ப பாரு இந்த வடக்கு தெற்கு வடக்கு தெற்கு இன்னும் எத்தனை நாளைக்கு அப்படின்னு கத்துறான். பாத்தீங்களா அந்த வீடியோ பாத்திருக்கீங்களா நீங்க? அதாவது அவனை இப்ப சொல்றான், இருமொழி கொள்கை காலாவதி ஆகிவிட்டது, ஹிந்தி கட்டாயம் படித்தாக வேண்டும். என்ன இதுக்குன்னு நாங்க கேட்கிறோம், என்ன இதுக்கு ஹிந்தி படிக்கணும்? சரி சார், இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்கறீங்களா சார், ஹிந்தி படிச்சா நல்லது தானே சார், ஹிந்தி படிச்சா வேலை கிடைக்கும், இதெல்லாம் முன்னாடி மன்றம் சொல்லி ஏமாத்தலாம். இப்ப ஹிந்திக்காரன் அவ்வளவு பேர் எங்க வந்து வேலை பார்க்கறான்? தமிழ்நாட்டுல. நான் ஒரு மூணு நாலு காணொலி பார்த்தேன், அதெல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க பாருங்க, அவசியம் பாருங்க. ஒரு காணொலி ஓசூர் அரசு பள்ளி. அந்த ஓசூர் அரசு பள்ளியில் பெருவாரியாக வட இந்திய மாணவர்கள் படி பயில்கிறார்கள். அவர்கள்ட்ட போய் கேட்கறாங்க, பத்திரிகையாளர்கள் கேட்கறாங்க, தந்தி தொலைக்காட்சி அவங்களை பேட்டி எடுத்திருக்குது. அந்த வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், தயவு செய்து பாருங்க. அதுல என்ன கேட்கறாங்கன்னா, எப்படி ஃபீல் பண்றீங்க? அவன் வந்து கொஞ்சம் தமிழில், அவன் ஹிந்தி ஹிந்தி இல்லையா அவனுடைய தாய்மொழி, தமிழ் சரியா வரல, ஆனாலும் அழகா தமிழ் பேச கற்றுக்கொண்டு அவன் தமிழ்ல சொல்றான். என்ன சொன்னான் தெரியுமா? அவன் பீகாரை சேர்ந்தவர்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் பள்ளிக்கூடத்தையே, நல்லா கேட்டுக்கங்க நண்பர்களே, பள்ளிக்கூடத்தையே முதல் முறையாக இப்பொழுதுதான் பார்க்கிறோம். பீகார்ல அவங்க பள்ளிக்கூடத்தையே பார்க்கல. அவ்வளவு பின்தங்கிய கிராமங்கள் இன்னமும் பீகாரில் இருக்கின்றன. பீகார்ல நாங்க பள்ளிக்கூடத்தை கண்ணுல பார்த்தது இல்ல. இங்க வந்து இந்த பள்ளிக்கூடங்கள் இவ்வளவு பெரிய பள்ளிக்கூடங்களாக இருக்கிறது, கட்டணமின்றி எங்களுக்கு கல்வி தருகிறார்கள், நாங்கள் தமிழையும் சேர்த்து கற்றுக்கொள்ளுகிறோம் அப்படின்னு வட இந்திய மாணவர்கள் பெருமையோடு சொல்லக்கூடிய ஒரு இடத்திற்கு இன்றைக்கு தமிழ் வந்திருக்கின்ற பொழுது நாங்க என்ன இதுக்குடா ஹிந்தி படிக்கணும்? அவன் அவ்வளவு பேரும் வட இந்தியாக்காரன் ஃபுல்லா தமிழ்நாட்டுக்கு வேலை தேடி வர்றான். ஹிந்தி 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 நீங்க சொல்றீங்களே, இன்னைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது வட இந்தியாவுல? கொஞ்சம் மனசாட்சியோட பேசணும். இன்னைக்கு kumbhmela நடத்துனாங்க உத்தரப்பிரதேசத்துல, கோடிக்கணக்கான மக்கள் திரளுவார்கள் என்று தெரியும். கோடிக்கணக்கான மக்கள் திரளக்கூடிய அந்த kumbhmelaவில முப்பது பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி சிதைஞ்சு போனான், செத்து போனான். நல்லா ஹிந்திக்காரன் தான், ரைட்டா? இந்த அரசுக்கு அதை பத்தி ஏதாவது கவலை இருந்துச்சா? சரி, அந்த மக்களுக்காவது அதை பற்றிய விழிப்புணர்வு இருக்குதா? இல்ல. முப்பது பேர் செத்து இருக்கிறானே, நம்ம முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கணும், எடுக்கல. அட்லீஸ்ட் முப்பது பேர் செத்த பிரகாத நடவடிக்கை எடுத்துக்கணும்ல, எடுக்கல. என்ன ஆச்சு தெரியுமா? நேற்று டெல்லி ரயில் நிலையத்துல பல்லாயிரக்கணக்கான அந்த kumbhmelaவுக்கு வந்துட்டு போன கூட்டம்லாம் அங்க நிக்குது. ரயில் நிலையத்துல பதினாலு பதினைந்தாவது பிளாட்ஃபார்ம்ல ரயில் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. திடீர்னு ரயில் பதினாறாவது பிளாட்ஃபார்ம் போகுது. ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரே நேரத்தில் அந்த மேடையில ஏறி துபு துபுன்னு ஓடுறான். கூட்ட நெரிசலில் சிக்கி பெண்கள், குழந்தைகள் என்று பதினெட்டு பேர் நெரிசல்ல சிக்கி இறந்து போனான்டான். பாவிகளா! அவன்லாம் ஹிந்து இல்லையா? அவனை பத்தி யாருக்காவது இந்த நாட்டுல அக்கறை இருக்குதா? கவலை இருக்குதா? கூட்ட நெரிசல்ல சிக்கி செத்து போனதுக்கு அப்புறம் தான் பேரிடர் மீட்பு குழு வருது, ரயில்வே போலீஸ் வர்றான், எல்லாரும் வர்றான். வந்து என்ன சொன்னா, சரி சரி நாங்க கூடுதலா கொஞ்சம் ரயில் வேணா விடுறோம். வெட்கமா இல்லை அந்த நாட்டுல?
ஹிந்தி ஹிந்தின்னு சொல்லி எப்படி ஆக்கி வச்சிருக்கிறான் வட இந்தியாவைங்கிறத தயவு செய்து தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டுல ஒரு பஸ் ஒரு மணி நேரம் லேட் ஆகி போச்சு, அரை மணி நேரம் லேட் ஆயிடுச்சுன்னா அவ்வளவு பேரும் அரசை எதிர்த்து கேள்வி கேட்பான். உட்காந்துறான் ரோட்ல, என்ன சார் டெய்லி அரை மணி நேரம் பஸ் லேட் ஆகும் சும்மா. அந்த விழிப்புணர்வு தமிழ்நாட்டில் இருப்பதற்கு காரணம் கல்வி. இங்கேயும் ஹிந்தி படிச்சு வந்து இங்கேயும் மதவெறியோடு இருந்தா நாமளும் அப்படித்தான் இருக்கணும். நீங்க கொஞ்சம் வீடியோஸ் நான் இப்ப உங்களுக்கு காட்டுறேன், நீங்க தயவு செய்து இந்த வீடியோஸை பாருங்க. ரயில் போகுது, ரயில்ல கல்ல விட்டு எறிகிறான். நிக்கிற ரயிலுடைய ஏசி பெட்டி, ஏசி பெட்டி அவங்க லாக் பண்ணிருக்காங்க. அந்த பெட்டியோட கண்ணாடி அடிச்சு உடச்சிட்டான். உள்ள இருக்கிற குழந்தைகள் பெண்கள்லாம் அலறாங்க, ரைட்டா? ஏன்னா கூட்டம், அவனுக்கு வந்து டிக்கெட் எடுத்து தான் போகணுங்கிற விழிப்புணர்வு கூட இல்லாத நிலைமையில அவனை வச்சிருக்கிறீங்க நீங்க. அந்த குறைந்தபட்ச அறிவு கூட இல்ல. ஒட்டச்சு எல்லாத்தையும். இதை விட கொடுமை என்ன தெரியுமா? அந்த வீடியோஸ் இப்ப நீங்க வரிசையா ஒண்ணு ஒண்ணா பாருங்க, நான் வேகமா உங்களுக்கு காட்டுறேன். என்ன நடந்துச்சு தெரியுமா? பாக்குறான், எல்லா பெட்டிலையும் வந்து ரிசர்வேஷன்ல அவன் உட்காந்துருக்கான், ஏசில அவங்க உட்காந்துருக்காங்க, ஏசி எல்லாம் ஏறி உட்காந்துட்டான், ஏசி கீசி எல்லாத்தையும் உட்காந்துட்டான். அதை தாண்டி உள்ள போறதுக்கே இடம் இல்ல, கண்ணாடியை உடைச்சு உள்ளே ஏறி உட்காந்துட்டான். இவ்வளவு முடிஞ்சதுக்கு அப்புறம் பாக்குறான், அப்படியே பின்னாடி இருந்து பாத்துட்டே வர்றான். ஒரு பெட்டியில மட்டும் ரெண்டே ரெண்டு பேர் இருக்கான். அவன் போய் சண்டைக்கு போறான். டேய் நீங்க என்னடா இந்த இந்த பெட்டியில ரெண்டு பேர் தான் இருக்கிறீங்க, இறங்குங்கடா நாங்க ஏறோம்னு அவன் ரெண்டு பேரையும் சண்டை போட்டு இவன் எல்லாம் பெட்டிக்குள்ள ஏத்தான். அவன் ரெண்டு பேரையும் எடுத்து கீழே விட்டு லாக் பண்ணிக்கிட்டாங்க பெட்டியை. என்னடான்னு பார்த்தா ரெண்டே ரெண்டு பேர் இருந்த பெட்டி எது தெரியுமா? காடு பெட்டி, இன்ஜின் பெட்டி. நான் காமெடிக்கு சொல்ல, சீரியஸா நடந்துச்சுங்க. இன்ஜின் பெட்டியில ரெண்டு பேர் இருந்தாங்களா, டிரைவர் ஓட்டுறது ரெண்டு. நீங்க பாருங்க, இப்ப ஸ்கிரீன்ல காட்டுறேன். புடிச்சிட்டு உள்ள லாக் பண்ணி உட்காந்துக்கிட்டாங்க. Train எப்படி போகும்? போகல. அப்புறம் train ஏன்டா போலன்னு பார்த்தா இவன் போய் ரயில்வே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி ஹமாரா தேஷ்மே என்னைய பிடிச்சி இழுத்து விட்டானு ஹே ஹே அப்படின்னு சொல்லி அப்புறம் போலீஸ்காரங்க வந்து பார்த்தா உள்ள உட்காந்துட்டு திறக்க மாட்டேங்கிறான். இவ்வளவு பெரிய பெட்டியில எதுக்கு ரெண்டு பேர் மட்டும் மூணு, எங்களுக்கு இடம் கொடுங்க. அப்புறம் போலீஸ்காரன் அவங்கள்ட்ட சொல்லி புரிய வச்சு கீழே இறங்குங்கடா முட்டாப்பழுலா, இது இன்ஜின்டா, ரயில் இன்ஜின் பெட்டிடா, அது டிரைவர் இருந்தா தாண்டா ஓட்ட முடியும், ரயில்வே பைலட் வேணும்டா, கீழே இறங்குடான்னு சொல்லி இந்த லட்சணத்துல இன்னைக்கு வட இந்தியா இருக்குது. சிரிப்பதற்கல்ல, சிந்திக்க வேண்டிய செய்தி. சரி, இப்ப நீங்க எனக்கு வேற ஒண்ணும் வேண்டாங்க, இங்க திராவிட மாடல் என்ன கிழித்தது, தமிழ்நாடு என்ன கிழித்தது ஆகும்னு கொஞ்சம் பேர் பேசுறீங்கல்ல, நாம தமிழ் தமிழ்னு சொல்லி ஏமாத்திட்டோம் அப்படிலாம் அங்க கொஞ்சம் பேர் பேசுறாங்க. நீங்க வேற எதுவுமே செய்ய வேண்டாம், தயவு செய்து நான் உங்களை வந்து கையெடுத்து கேட்டுக்கிறேன், வட இந்தியாவுக்கு ஒரு டூர் போயிட்டு வாங்க. நான் தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை கூட வைக்கிறேன், நீங்க லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு செஞ்சு இந்த மக்களுக்கு நலத்திட்டங்கள் செய்வது, இந்த மக்களுக்கு நீங்க என்ன நலத்திட்டங்கள் செய்தீர்கள் என்பதை விளம்பரப்படுத்துவதெல்லாம் விட்டுருங்க. என்ன பண்ணுங்க, அதுக்கு பதிலா தமிழ்நாட்டுல எவெல்லாம் திராவிட மாடல் அரசை விமர்சிக்கிறானோ அவன் என்ன, அவன் எல்லாத்தையும் இங்க இருந்து ட்ரெயின்லயோ பஸ்லயோ ஏத்தி வட இந்தியாவுக்கு, பீகாருக்கு, உத்தரப்பிரதேச கூட்டு போய் ஒரு டூர் அடிச்சு கூட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் அவன் ஒரு நாளும் தமிழ்நாடு எடுத்து பேச மாட்டான். சோ ஒரே ஒரு டூர் வட இந்தியாவுக்கு, நார்த் இந்தியாவுக்கு, பீகாருக்கு, உத்தரப்பிரதேசத்துக்கும் கூட்டு போய் காட்டிட்டீங்கன்னு வைங்க, ஐயையோ தமிழ்நாடு சொர்க்கம் டாமா.
மனசாட்சியோட பேசணும். இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு என்ன குதி குதிச்சானுங்க எல்லாரும். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பார்த்துட்டு கேரளாவை சேர்ந்த ஒரு ஊடகம் சொல்லுகிறது, இது விமான நிலையம் என்று நான் நினைத்தேன், ஏர்போர்ட் நினைச்சேன்டா, சர்வதேச ஏர்போர்ட் கூட எப்படி இருக்காதா, ஒரு பஸ் ஸ்டாண்ட் அப்படி இருக்குதுடா திராவிட மாடல் ஆட்சியில. அவ்வளவு அழகாக ஒரு பேருந்து நிலையம். ஆனா நீங்க இன்னைக்கு ரயில்வேவை சீரழிச்சு வச்சிருக்கீங்க. ரயில்வேல தொடர் விபத்துக்கள், ரயில் நேருக்கு நேர் மோதுது, பெட்டிகள் தடம் புரளுகிறது, இவ்வளவு மோசமா. இப்ப இங்க இருந்து தமிழ்நாட்டில இருந்து ஒரு குரூப் வச்சு எதுக்கு தெரியுமா, காசி தமிழ் சங்கமம் அப்படின்னா காசிக்கும் தமிழ்நாட்டுக்கும் உறவு பாலத்தை ஏற்படுத்துகிறார்களாம். காசி தமிழ் சங்கமம். இங்க இருந்து கலைஞர்கள், தமிழ்நாட்டு கலைஞர்கள் ட்ரெயின்ல ஏறி போனாங்க, அடி பிச்சுட்டாங்க அவங்கள. அந்த வீடியோ அவருக்கு டிஸ்கிரிப்ஷன்ல நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். அந்த கலைஞர்கள் சொல்லுகிறார்கள், எது ரிசர்வ் பண்ணி அவங்களை கூட்டு போறாங்களா, ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட் ஃபுல்லா வட இந்தியர்கள் ஏறி விட்டார்கள். ஏறி எல்லாம் கீழே இறங்குறாங்க. எல்லாம் எங்க என்ன நீ இங்க உட்கார்ந்து இருக்க அப்படிங்கிறான். யார்? அவன் அவன் சீட்ல அவன் சீட்ல அவனால உட்கார்ந்து போக முடியல. இந்த நிலைமை ஏன் காரணம் தெரியுமா? அந்த மக்களை குறை சொல்ல, அந்த மக்கள் பாவம், அந்த மக்களை நீங்க அறியாமையில் வைத்திருக்கிறீர்கள், அந்த மக்களுக்கு கல்வி அறிவு கொடுக்க தவறிவிட்டீர்கள், அந்த மக்களுக்கு மதவெறியை ஊட்டி வைத்திருக்கிறீர்கள். ஆனா அந்த மக்கள் எல்லாருக்கும் ஹிந்தி தெரியும். அப்ப ஹிந்தி தெரிஞ்சதுனாலே அவன் புத்திசாலி அல்ல. ஹிந்தி தெரிஞ்சதுனாலே எத்தனை ஹிந்திக்காரங்களா இது வரைக்கும் இஸ்ரோக்கு வந்திருக்கிறான்? இஸ்ரோவினுடைய தலைவராக யாரெல்லாம் வந்திருக்கீங்க? நான் என்ன கேட்கிறேன், பீகார்ல இருந்து எத்தனை பேர் வந்தீங்க? யூபில இருந்து எத்தனை பேர் வந்தீங்க? யூபில இருந்து எத்தனை பேர் வந்திருப்பீங்க நீங்க? ஒரு உங்களுக்கு சந்திராயனை வெற்றி பெற வைப்பதற்கு தமிழன் தேவை, ஆதித்யாவை வெற்றி பெற வைப்பதற்கு தமிழன் தேவை. ஏன்? அவன் எல்லாம் அரசு பள்ளியில் படித்த தமிழன், ஹிந்தியில் ஒரு வார்த்தை தெரியாது. இந்தியாவுடைய மெடிக்கல் ஹப் தமிழ்நாடு, அதுக்கு தமிழ்நாடு தேவை. அப்போ உங்களுக்கு அதிகமான வரியை தர வேண்டியது தமிழ்நாட்டோட பொறுப்பு. அது நாங்க ஹிந்தி படிக்காததுனாலதான் தந்துகிட்டு இருக்கோம். இப்ப எங்களை உங்களை மாதிரி ஆகுன்னா எனக்கு புரியவே இல்லை, எதுக்கு ஆகணும்? நூறு மார்க் எடுத்த பையன் அல்லது தொண்ணூறு மார்க் எடுத்த பையன் ஒரு முப்பது மார்க் எடுத்த பையனை பார்த்து நல்லா படிப்பா என்னை மாதிரின்னு சொன்னா நாங்க ஏத்துப்போம். முட்டை மார்க் வாங்கிக்கிட்டு நீ வந்து தொண்ணூறு மார்க் வாங்கின எங்களை பார்த்து என்னை மாதிரி நீ நல்லா படினா என்ன நியாயம்? இது அறமே அல்ல. இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல கூடிய பெரிய பிரச்சனை. இப்ப ஒன்றுபட்டு தமிழ்நாடு ஓரணியில் நிற்க வேண்டும். அரசியல் எல்லாம் தூக்கி தூர வைங்க. ஒன்றுபட்டு நாம் கேட்க வேண்டிய கேள்வி என்ன தெரியுமா? எங்களுக்கு தர வேண்டிய நிதியை ஒன்றிய அரசு தருமா தராதா? இதை பேசணும். இப்ப இப்ப இன்னொரு பெரிய சிக்கல் வந்திருக்கு. நான் என்னுடைய ட்விட்டர்லயும் பேஸ்புக்லயும் டேட்டோட போட்டிருந்தேன். பிப்ரவரி முதல் வாரத்திலேயே பதிவு வச்சிருந்தேன். ஏற்கனவே அது குறித்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எல்லாவற்றையும் முன்கணித்து மிகச்சரியாக சொல்லியிருக்கிறேன் Tamil Kelvi யில். அது அப்படியே நடந்திருக்கிறது. விரைவில் மோடி அமெரிக்கா செல்லுவார். செல்லுகின்ற பொழுது பாதுகாப்பு தளவாடங்கள் தொடர்பாக பல்லாயிரம் கோடி ரூபாய்க்கு அங்கே ஒப்பந்தம் செய்வார். நான் சொன்னேன், இந்தா முந்தா நாள் வந்துடுச்சு. எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்திற்கு ஒப்பந்தம் வந்துச்சா? அப்போ மோடிக்கு அமெரிக்காவோட பிசினஸ் பண்ணணும், இந்தியாவுக்கு இது மட்டும்தான் நோக்கம். ஆனா அப்பாவி இந்தியர்கள் அங்கே கை கால்களில் சங்கிலியால் கட்டப்பட்டு இந்தியாவிற்கு திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்பதை பற்றி கவலை இல்லைன்னு சொல்லியிருந்தேன். இதை பற்றி ஒரு கார்ட்டூன் வெளியிடுகிறது.
விகடன் இணையதளம். விகடன் மீது நமக்கு நிறைய விமர்சனங்கள் இருக்கு, அது வேற. விகடன் மீது ஏகப்பட்ட விமர்சனம் இருக்கு, அதை பேசுவோம் அப்புறமா. ஆனா அந்த கார்ட்டூன் வெளியிட்ட காரணத்திற்காக விகடன் இணையதளம் முடக்கப்பட்டிருக்கலாம் என்று அவர்களே சந்தேகிக்கிறார்கள். அவர்களும் இன்னும் உறுதியா சொல்லல, ஒன்றிய அரசு தான் முடக்கிடுச்சுன்னு அவங்களும் சொல்லல. சில இடங்களில் விகடன் இணையதளம் பார்வையாளர்களுக்கு தெரியவில்லை, காரணம் இந்த கார்ட்டூனால் இருக்குமோ என்று அவர்கள் சந்தேகிக்கிறார்கள். ஒருவேளை அந்த சந்தேகம் உண்மையாக இருக்கின்ற பட்சத்தில் அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, நாட்டுல மேலோட்டமா இப்ப இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்குல்ல, இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்குல்ல, மோடி வந்து என்ன செஞ்சுட்டு இருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை நான் ஒண்ணு சொல்லிட்டு நான் வந்து நிறைவேறேன். இவ்வளவு பிரச்சனை நடக்குது, மோடி என்ன செய்யறாரு தெரியுமா? அந்த அந்த ஏதோ ஒரு பேர் மறந்துட்டேன், ஒரு பிராண்டியோ விஸ்கியோ சம்திங், அது ஒரு மதுபானம் அப்படி வச்சுக்கோங்க. அதுக்கு நூ அது அமெரிக்க மதுபானம். அந்த அமெரிக்க மதுபானத்திற்கு நூத்தி ஐம்பது பர்சன்டேஜ் வரி இருந்துச்சு இந்தியாவுல. இந்தியாவுல அந்த மதுபானத்தை நீங்க வாங்கணும்னா ஒன் பிப்டி பர்சன்டேஜ் டாக்ஸ் வரி. அவர் வந்து கோரிக்கை வைக்கிறார் ட்ரம்ப். இரண்டு நாட்டு தலைவர்கள் எதை பத்தி பேசியிருக்காங்க, எதற்கு விலையை குறைச்சிருக்காங்க, எப்படி இருக்கு நாடு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கங்க. ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார், நீங்க வரியை கொஞ்சம் குறைக்க வேண்டும். ஓகே ஜி, நீங்க சொன்னா நான் கேட்டுக்கிறேன், உங்க நாட்டு மதுபானத்துக்கு நான் வரியை குறைக்கிறேன். நூத்தி ஐம்பது பர்சன்டேஜ்ல இருந்து ஐம்பது பர்சன்டேஜாக வரியை குறைத்து விட்டார் மோடி. இங்க நானும் நீங்களும் கரடியா கத்துறோம், என்னன்னு, ஐயா ராசா இந்த பெட்ரோல் டீசல் மீதான வரியை குறைங்க, இந்த கேஸ் மீதான வரியை குறைங்க, முடியல, கெஞ்சுறோம், கத்துறோம், பிம்பிலிக்கு பிலாப்பி நமக்கு. ஆனா அவர்களுக்கு என்ன பண்றாங்க, மதுபானத்தின் மீதான வரியை குறைக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா இந்த நாடு எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? ஒரு பக்கம் மதுபானத்தின் மீதான வரியை குறைக்கிறீர்கள், அடிப்படை மருந்து பொருட்களின் விலையை உயர்த்துகிறீர்கள், எங்களுக்கு தர வேண்டிய கல்விக்கான நிதியை தர மறுக்கிறீர்கள். இவை அனைத்தும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாடு ஒன்றிணைந்து உங்களுக்கு அரசியல் பாடத்தை கற்றுக் கொடுக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துகளில் ஏற்பட்ட ஒரு பெரிய ஹிந்தி எதிர்ப்பை போல ஒட்டுமொத்த தமிழ்நாடும் திரண்டெழுந்து ஒன்றியத்திற்கு பாடம் கற்பிக்கும். அதை எதிர்கொள்ளும் சக்தி உங்களுக்கு இருந்தால் தமிழ்நாட்டோடு மோதி பாருங்கள் என்று சொல்லி மீண்டும் ஒருமுறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.